கேட்ட பணம் கிடைக்க, அதாவது ஒருத்தவங்க நம்ம பணம் கேட்குறோம், இல்லைன்னா கொடுத்ததை கேட்குறோம், இல்லை கடனாக கேட்குறோம், ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கேட்குறோம், இல்லை பணம் வீட்டுக்குள்ளே வரணும், தங்க மாட்டேங்குது. ஸோ எப்போ பணத்தை பற்றி பேசினாலும் இருக்கிற பணமும் காணாம போயிடுது. கரெக்டாக சனிக்கிழமையில உட்காந்துக்கோங்க, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் அதிகாலையில் உட்காந்தா ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த 6 to 7 இதுக்கான சூப்பரான ஒரு டைம். அதை அப்படியே இந்த விளக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ ஏறி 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 அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு போகணும். அந்த நேரத்தில் எனக்கு கேட்ட இடத்துலேருந்து பணம் வரணும், பணத்திற்கான எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கரை விலக வேண்டும். முக்கியமாக பல பேர்கிட்ட இந்த விஷயத்தை பார்க்குறேன். சார் உழைக்கிற காசு தர மாட்டேங்கிறாங்க சார், வேலையை வாங்கிக்கிறாங்க சார், ஆனால் தர மாட்டேங்கிறாங்க சார். பணம் பல வழியில் கொட்டும், அதுதான் முக்கியமான விஷயம். ஆக எப்படி உங்கள் தடை உடஞ்சிச்சுன்னா, உங்கள் கரை கரைஞ்சிருச்சுன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய செயின் உடஞ்சிருச்சுன்னா, இல்லை உங்கள்கிட்ட முன்னாடி இருக்கக்கூடிய பிளாக்கேஜுங்கிற சுவர் உடஞ்சிச்சுன்னா, இந்த சின்ன தர்பை புல் அதை உடைக்கும். இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு பணம் வரலையா, ஆஹா இந்த ஆள் சொன்னது போய். நல்ல காரியங்களுக்கு போகும்பொழுது நெத்தியில விட்டுக்கலாம், இல்லைன்னா உச்சந்தலையில வச்சுட்டு போங்க, அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் காரியம் வீரியம் சக்தியாக உள்ளது. ஸோ அதனால கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில படிப்படியாக மாற்றம் உருவாகும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நல்ல பதிவுகளை பார்க்கறதுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ பதிவுக்கு வருவோம். கேட்ட பணம் கிடைக்க, அதாவது ஒருத்தவங்க நம்ம பணம் கேட்குறோம், இல்லைன்னா கொடுத்ததை கேட்குறோம், இல்லை கடனாக கேட்குறோம், ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கேட்குறோம், இல்லை பணம் வீட்டுக்குள்ளே வரணும், தங்க மாட்டேங்குது. ஸோ எப்போ பணத்தை பற்றி பேசினாலும் இருக்கிற பணமும் காணாம போயிடுது. ஸோ எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை, பணம்னு வந்தாலே நமக்கு முட்டுக்கட்டை இருக்குது, என்கிட்ட இருக்குது, ஆனால் செலவாயிடுது. எதுக்கு நான் சொல்ல டார்கெட்டுக்கு வச்சிருக்கிற பணம் அங்கே போக மாட்டேங்குது, மருத்துவ செலவுக்கு போகுது, இல்லைன்னா யாராவது வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படி பணம் தங்கலை, பணம் வந்து எனக்கு கேட்ட இடத்துல கிடைக்கல, லோன் கேட்ட இடத்துல கிடைக்கல, ஆனால் இருக்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் லாக் ஆயிடுது. ஸோ இந்த 99 பாயிண்ட் டிகிரி அதில் வந்து எல்லாத்துக்குமே இருக்கிற விஷயம்தான். ஆனாலும் எப்போ பார்த்தாலும் நடந்தா அப்போ அங்கே ஒரு தடை இருக்கு இல்லையா, அதை உடைக்கிறது தர்ப புல்லால் மட்டும்தான் முடியும். சுத்தமான நெய் கரெக்டாக சனிக்கிழமையில உட்காந்துக்கோங்க, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் அதிகாலையில் உட்காந்தா ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த 6 to 7 இதுக்கான சூப்பரான ஒரு டைம். 6 to 7 இதுக்கான சூப்பரான டைம். தர்பை அழிவில்லாத ஒரு பொருள், இறைவன் கொடுத்த சிவன் கொடுத்த அற்புத பொருள். இந்த உலகத்துல நீங்க ஒரே ஒரு மூலிகை மட்டும் காஞ்ச பிறகு தண்ணியில போட்டீங்கன்னா அழுகி போயிடும். ஆனால் தர்பையை மட்டும் நீங்க தண்ணியில போட்டு பாருங்க, காஞ்சிருந்தாலும் பச்சையா போட்டிருந்தாலும் அது அவ்வளோ சீக்கிரத்துல இல்லை, எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் நீங்க தண்ணியில போட்டது போட்ட மாதிரியே தான் இருக்கும், அது அழுகாது. ஏன்னா இறைவனோட படைப்பில் சாகா வரம் பெற்ற ஒரு மூலிகைன்னு கேட்டீங்கன்னா தர்பை. அதனாலதான் மெடிடேட் பண்றாங்க. அதுல ஒரு ஜீவகாந்தம் இருக்கும், ஜீவன் இருக்கும். தர்பையை விரிப்பாக விரித்து மெடிடேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட்.
இது என்ன பண்ணணும்? சுத்தமான நெய் தர்பை ஒரு 9 பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸாக 9 பீஸ் எடுத்துக்கோங்க. உட்காந்துக்கோங்க, கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. ஒரு விளக்கு, அது என்ன விளக்கு வேணாலும் இருக்கட்டும், ஓகேங்களா? அகல் விளக்குனா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்? சிவனை நினைத்து கொள்ளுங்கள். இல்லை இதை வந்து மதம் சாராமல் நாம் வந்து கொண்டு போகிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் உங்களோட மனசை தூய்மையாக குளிச்சுட்டு வெறும் தர்பையை மட்டும் எடுத்துக்கோங்க. அது மூலிகையாக பாருங்க, சக்தியாக பாருங்க. விளக்கு ஏதோ ஒரு விளக்கு, கேண்டில் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த நெய்யை தடவி இருக்கீங்க பார்த்தீங்கன்னா தர்பையில், அதை அப்படியே இந்த விளக்குல கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ ஏறி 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 அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு போகணும். அந்த நேரத்தில் எனக்கு கேட்ட இடத்துலேருந்து பணம் வரணும், பணத்திற்கான எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கரை விலக வேண்டும். எது கேட்டாலும் தரேன்றாங்க, ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது சாக்கு வந்துடுது, இல்லைன்னா கொடுக்க முடியாமல் போயிடுது, இல்லைன்னா பணம் கேட்குற இடத்துல வரமாட்டேங்குது, ஸோ திட்டுறாங்க, இல்லைன்னா என்ன கொடுக்குறதுங்க திட்டுறாங்க, நான் வேலை செய்கிற இடத்துல பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக பல பேர்கிட்ட இந்த விஷயத்தை பார்க்குறேன். சார் உழைக்கிற காசு தர மாட்டேங்கிறாங்க சார், வேலையை வாங்கிக்கிறாங்க சார், ஆனால் தர மாட்டேங்கிறாங்க சார். அப்போ தர மாட்டேங்கிறாங்கிற ஒரு விஷயம் ஒருத்தவங்ககிட்ட செய்யலாம். ஒருத்தவங்க ஒரு நண்பர் சொன்னார், என்ன சொன்னார் சார், நான் வந்து ஒரே விஷயம் தான் சார் எனக்கு புரியல, ஒருத்தன்ட்ட வேலை பார்க்க போனேன், ஆனால் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்ச பிறகு காசு தராமல் ஏமாற்றிட்டான். சரி அவன் தான் நமக்கு எதுவும் பிடிக்கல, ஃப்ரீக்வன்சி செட் ஆகலன்னு சொல்லி இன்னொருத்தன்ட்ட போகிறேன், அவங்க நல்லா தான் கொடுக்குறவங்க, ஆனால் அவங்களுக்கும் கொடுக்க முடியாத சொல்லி ஆயிடுது. இப்போ நான் எங்கே போய் வேலை செஞ்சாலும் பணம், அப்போ பணம் வர லாக் ஆகுதுனாக்கா அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிளாக். ஸோ அப்போ அவங்க சைடு குறை சொல்லிட்டு நம்ம அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. எங்கே பிளாக் இருக்குது, எங்கே போனாலும் நமக்கு பிளாக் ஆகுது இல்லையா, அதை உடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் சூப்பரான பரிகாரம். 9 தர்பை பீஸ் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, நெய்யை தடவிட்டீங்க இல்லையா, அழகாக அந்த விளக்குல உங்களுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்குல அப்படியே எரிச்சிட்டே வாங்க. ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போவாங்க, அப்படியே ஏறி ஏறி அப்படியே தள்ளிட்டே வாங்க. இப்போ என் முன்னால் இருக்கும் பணத்தடை, இல்லை எனக்குள் இருக்கும் பணத்தடை, நான் எங்கெல்லாம் கேட்டானோ அங்கெல்லாமே எனக்கு வரணும், அவ்வளோதான். இதை மட்டும் அப்படியே முடிஞ்சிச்சா கீழே தட்டு வச்சுக்கோங்க. இந்த தட்டில் அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு அது விழுந்துடும். முடிஞ்சிச்சா கை கிட்டக்கு வந்தோன்னா அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க, சின்ன பீஸ் கையில் வரைக்கும். திருப்பி அடுத்த பீஸ். இதுவே பணத்தடை உடையணும், அந்த என்கிட்ட இருக்கக்கூடிய காரிய தடை உடையணும், பண ஈர்ப்பு எனக்கு வரணும், பணம் எங்கெங்கெல்லாம் எனக்கு வரணுமோ அங்கெங்கெல்லாம் வரணும், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உழைக்கிறேன், என்னோட எல்லா இன்புட்டையும் போடுறேன், ஆனால் வரல, அதெல்லாம் உடையணும். என்னென்னலாம் இருக்கும் மைண்டில் நினச்சிட்டு அந்த தர்பை எரிக்கணும். அங்கே ஒரு முக்கிய உங்களுக்கு தேவையான அந்த பிளாக்கெல்லாம் எரியும், எங்கெங்கெல்லாம் வரணுமோ அந்த வசீகர சக்தியை கொடுக்கும். ஏன்னா சாகா மூலிகை இல்லவா இந்த தர்பை. அப்போது நீங்கள் சிவனை நினச்சிக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை எதுவுமே நான் நினைக்க மாட்டேன், இந்த பரிகாரத்தை மட்டும் நான் செய்கிறேன், இல்லைன்னா இதை நான் சயின்டிஃபிக்கலாக செய்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் ஓகே தான். ஏன் அப்படின்னாக்கா எரிக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையில் பிடிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கான தடை நம்மளோட எனர்ஜிலேருந்து ஏதோ ஒரு மாயா மாதிரி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தர்பையில் இருக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி உங்கள்கிட்ட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜை உடைக்கும். இதுதான் முக்கியம். பணம் பல வழியில் கொட்டும், அதுதான் முக்கியமான விஷயம். ஆக எப்படி உங்கள் தடை உடஞ்சிச்சுன்னா, உங்கள் கரை கரைஞ்சிருச்சுன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய செயின் உடஞ்சிருச்சுன்னா, இல்லை உங்கள்கிட்ட முன்னாடி இருக்கக்கூடிய பிளாக்கேஜுங்கிற சுவர் உடஞ்சிச்சுன்னா, இந்த சின்ன தர்பைக்குள் அதை உடைக்கும்.
ஸோ இந்த 9 பீஸும் எரிச்சு முடிச்சிட்டிங்களா? இதை எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? மிஞ்சி போனால் 5 நிமிஷம் 3 நிமிஷத்துல சர சர சரன்னு எரிஞ்சு முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சோடனே இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நீங்கள் இல்லைன்னா வெட்ட வெளி ரகசியம் இயற்கைக்கு நீங்கள் ஒரு நன்றியை சொல்லிட்டு, இன்னிலிருந்து நான் நல்லா இருப்பேன், மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. இதுதான் சைக்காலஜி, ஃபிட்டிங், மைண்ட் செட்டிங். நம்மளோட சப்கான்சியஸில் போடுற விதை, ஆழ விழுத விதை என்றைக்குமே பொய்யானது கிடையாது. அப்போது இதுதான் விஷயம். ஸோ அப்போ இதெல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய அற்புத பரிகாரங்கள். செய்ய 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 இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு பணம் வரலையா, ஆஹா இந்த ஆள் சொன்னது பொய். ஒரு வாரம் செய்கிறீங்க, இன்னும் ஒன்றுமே மாற்றம் இல்லை. தொடர்ந்து செய்யுங்க, எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது. இது உடம்புக்கும் நல்லது. அந்த புகை வருது பார்த்தீங்களா, நோய் எப்பேற்பட்ட நோய், அகலாத நோயும் அடிக்கடி நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, அதுவும் தீரும். இந்த புகை, இந்த இதை எரிக்கும் பொழுது ஸ்மெக் பண்ணுறீங்க இல்லையா, இது உடம்புக்கு அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். சரி, இந்த எரிஞ்சு விழுந்திருக்கு பார்த்தீங்களா இந்த கறி, அதை அழகாக நெய்யில் கலக்கி தனியாக டப்பாவில் வச்சுக்கோங்க. நல்ல காரியங்களுக்கு போகும்பொழுது நெற்றியில் விட்டுக்கலாம், இல்லைன்னா உச்சந்தலையில் வச்சுட்டு போங்க, அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த யாகத்தெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு தட்டில் அப்படியே எடுத்து எடுத்து வச்சு விடுவாங்க. அதே ப்ராசஸ் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அப்படியே கீழே அப்படியே எடுத்து ஒரு கண்ணாடி டப்பாவில், இல்லாட்டினா வெள்ளி சிம்மல்ல, இல்லாட்டினா ஏதாவது இரும்பு இல்லாத ஒரு இதில் அதை போட்டு நெய் அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வாங்க, காரிய சித்தி. ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு, கேட்ட பணம் கிடைக்க வேண்டும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நிற்கிதோ அதெல்லாம் வர வேண்டும். இந்த அதிசயம் நடந்திருக்கு. கை கண்ட ஒரு ரகசியம், ரொம்ப சிம்பிளாக தர்பையை உபயோகித்து செய்யக்கூடிய ஒரு சிறு யாகம்னே சொல்லலாம். காலையில், சரி காலையில் செய்ய முடியல சார், நான் என்ன பண்ணுறது, சாயந்தரம் நல்லா குளிச்சுட்டு செய்யுங்க. ஸோ இப்படி மனம் லயமான நேரத்தில், உங்களுக்கு வயமான நேரத்தில், வசீகரமான நேரத்தில், பாசிட்டிவான நேரத்தில், அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லது நடக்கிறதற்கு ஒரு யாகம், நல்ல நேரத்தில் பண்ணுறதுக்காக ஒரு யாகம். நல்லது அப்படிங்கிறதுனா என்ன நேரம் வேணா பார்க்க வேணாம், நல்லது நடக்கிறதுக்கானது. நல்ல நேரத்தில் பண்ணுறது தான் யாகங்கள். ஸோ நல்லது நடக்கிறதுக்காக காலையில் நீங்கள் 6 to 7 பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஈவினிங் டைமில் பண்ணுங்க. ஸோ நம்ம மனசை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் சரணாகதியோட நடந்தே தீரும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் காரியம் வீரியம் சக்தியாக உள்ளது. ஸோ அதனால் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் படிப்படியாக மாற்றம் உருவாகும். தெய்வத்தை நம்புங்க, உங்களை நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க. இந்த உழைப்பு மேன்மை தரும். அது நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பரிகாரங்கள். இதை மறந்துட வேண்டாம். உழைப்போடு சேர்ந்து கைகோத்து வரக்கூடிய பரிகாரங்களையும் சேர்த்துக்கிட்டு தெய்வத்தோட ஆன்மீகத்தோடு செஞ்ச வாழ்க்கை இது வரைக்கும் தோத்ததா சரித்திரமாகவே இல்லை. ஜெயிச்சவங்களோட ஃபார்முலா இந்த ஃபார்முலா. அதாவது ப்ளஸும் இருக்கணும், மைனஸும் இருக்கணும். கடந்து செல்லும் பொழுது இதான் ஒரு பேட்டரி மாதிரி. எப்போ சார்ஜ்லெஸ்ல இருக்குமோ அப்போ சார்ஜ் ஏற்றுக்கணும், எப்போ சார்ஜ் இருக்குமோ வாழ்க்கையில ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கணும். இந்த ஃபார்முலாவை யாரெல்லாம் கையில் எடுக்கிறாங்களோ அவங்களாம் வாழ்க்கையில வெற்றி உறுதி. இது மாதிரி நல்ல நல்ல பதிவுகள்லாம் பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.